முழங்கால் தேய்மானம்னா என்ன அப்படிங்கிறத நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, முழங்கால் தேய்மானம் ஆயிடுச்சு அப்படின்னாவே ரெண்டு காலுமே வந்து உங்களுக்கு வளைஞ்சு போயிடும், பெண்ட் ஆயிரும். அதாவது நடக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இவருக்கும் பார்த்தீங்கன்னா வயசு எழுபத்தஞ்சு ஆச்சுங்க. இவருக்கு நல்லா தேஞ்சு போச்சு முழங்கால். ஆமாங்க. அதுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலைக்கு வந்தாருங்க மக்களே. வரும்போதே பார்த்தீங்கன்னா வாக்கர் பிடிச்சி தான் நடந்து வர வந்தாருங்க. ஆமாம், நல்லா வாக்கர் இல்லாமல் நடக்க முடியல அப்படின்னு சொன்னாருங்க. அதுக்கப்புறம் நம்ம கட்டு போட்டுட்டோம். ஆமாங்க, கட்டு போட்டு திரும்ப ரெண்டாவது கட்டுக்கு நம்ம வரேன்னு சொல்லிட்டோங்க. இந்த முழங்கால் தேய்மானங்கிறது பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஐம்பது வயசில் ஸ்டார்ட் ஆயிருங்க மக்களே. ஆமாம், முழங்கால் தேய்மானங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது. ஆமாம், இந்த முழங்கால் தேய்மானத்தினால வலி வருது இல்லைங்களா, அந்த வலியை வந்து நம்மளோட வைத்தியத்து மூலமாக சுத்தமாகவே நிறுத்திடலாம். மூணே மூணு கட்டு போடுறதுல நம்ம மிக விரைவில் வந்து வலியை சுத்தமாக கம்மி பண்ணிடலாங்க மக்களே. அந்த தேய்மானங்கிறது அது தேஞ்சே தான் தீரும். ஆமாம், இது எல்லாத்துக்குமே காமன். இவருக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது கட்டு போட்டுட்டு சின்ன எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தோம். இதுக்கப்புறம் பாருங்கள், கடைசி கட்டு போட்டு நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. ஆமாம், வலியை சுத்தமாகவே இல்லாமல் பண்ணிடலாம்.